இன்று சிங்கப்பூரை சார்ந்த தெய்வ திரு பாலகிருஷ்ணன் அப்பா அவர்களின் ஐந்தாவது மாதம் மோட்ச தீபம் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தலை சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். அப்பா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் திருமதி சாந்தி குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாலகிருஷ்ணன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு இந்த ஆசிரமத்தில் உள்ள அனைவரும் உங்களை மனமாற வாழ்த்துகிறோம்.
இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று சிங்கப்பூரை சார்ந்த பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களின் ஐந்தாவது மோட்ச தீபம் அனுசரிக்கப்படுகிறது. மோட்ச தீபத்தை முன்னிட்டு நமது எழுச்சித்தலை சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை மற்றும் மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.